இருக்கிறது ஒரு தலை தானே, அதுக்கு பேர் ஒற்றை தலைவலின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக அது ஒரு சைடாக வர்றதுனால அது பேர் ஒற்றை தலைவலி, யூனிலேட்ரல் ஹெட்டேக் அப்படி வரும். ஆனால் சில நேரம் இந்த பக்கம் வரும், சில நேரம் அந்த பக்கம் வரும், மாறி மாறியும் வரலாம். அது ஒற்றை தலைவலினாலே திரும்ப திரும்ப வந்தால் தான் அது ஒற்றை தலைவலியே. நாங்கள் வரும்போதே எத்தனை நாளைக்கு ஒருக்கா வருதுமா, மாதத்தில் எத்தனை தடவை வருது, நீ வாரத்துக்கு ஒருக்கா வந்த மாதிரி வந்துடுது, எல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வருது. ஏதாவது ஒரு ப்ரெசிபிடேட்டிங் ஃபேக்டர் இருக்கலாம், சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். ஒரு பக்கமாக தலைவலி வரும், அசோசியேட்டடாக ஆறாங்கிற அந்த ஒரு நாசியா கொமட்டுற மாதிரி, இன்னும் கண்ணுக்குள்ளே ஏதோ கோடு கூட ஓடுற மாதிரி, வெளிச்சமாக தெரிகிற மாதிரி, அந்த மாதிரி அசோசியேட்டடாக இருந்தால் தான் அது பேர் ஒற்றை தலைவலி. சாதாரணமாக ஒரு பக்கமாக தலைவலி வந்துட்டேன்னா தலைவலி இல்லை. அது கிளாசிக்கல் மைக்ரேன் அப்படின்னா அசோசியேட்டடாக ஒரு ஃபேக்டர் இருக்கணும். ஏதோ நாசியா கொமட்டல் இருக்கணும், அல்லது அந்த ஒரு விஷுவல் ஆரா, எனக்கு கண்ணில் ஒரு கூச்சமாக இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் அசோசியேட்டடாக இருக்கும். அதுக்கு பேர் கிளாசிக்கல் மைக்ரேன். கிளாசிக்கலாக இல்லாமலும் இருக்கலாம். நீங்கள் கிளாசிக்கலாக அப்படி தான் இருக்கணும்னு இல்லை, அது இல்லாமலும் ஒரு தலை வலி வரலாம். சிலருக்கு வாமிட் ஒருக்கா வாமிட் வரலாம், சிலர் கொமட்டலோடு நின்றுக்கலாம். மாத்திரை போட்டால் சரியாக கேட்காது, அல்லது திரும்ப திரும்ப மாத்திரைகள் போட வேண்டியிருக்கும், அப்படி இருக்கலாம். அது மைக்ரேன் தான் நீ டயக்னோஸ் பண்ணிட்டா அதுக்கு ரிலீவர் அந்த டைமுக்கு போடுற சில மாத்திரைகள் இருக்குது. அந்த டைமில் போட்டால் கேட்டுக்கிடும். ஆனால் அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியாது. அது திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு அது ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு மாத்திரை இருக்குது. ஏதர் பீட்டா பிளாக்கர் ப்ரொப்ரனோலாலுங்கிற மருந்து கொடுப்பாங்க, அல்லது எபிலெக்ஸ் குரோனோன்னு சொல்லி அந்த குரூப் ஆஃப் ட்ரக்ஸில் எடுப்பாங்க. இது வந்து ப்ரிவெண்டார் வந்து நீங்கள் ஒரு 6 மாதம் தொடர்ந்து சாப்பிடணும். தலைவலி இருந்தாலும் எல்லாட்டையும் சாப்பிட்டுட்டே இருக்கணும். டெய்லி ஒரு மாத்திரை போட்டுகிட்டே இருந்தால் தான் அது வந்து ஃப்ரீக்வன்சி குறையும். ஒரு வாரம் வாரம் வர்றது ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒருக்கா வரும், திரும்ப அப்படியே ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வரும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேடாகி அப்படியே இல்லாமல் போயிடும். இது 90% ஆஃப் the பீப்புளுக்கு அப்படி போயிடும். சிலருக்கு ரெக்கரண்டாக திரும்ப திரும்பவும் வரும். திரும்ப இதில் அந்த ப்ரிவெண்டார் மாத்திரை வேறு ஏதாவது ஒன்று மாற்றி கொடுப்போம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரில, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரில. நீங்கள் உங்கள் மருத்துவர்
டுவைஸ்ன்னு போட்டிருக்காங்க, வீக்லி டுவைஸ், 2 வாரம்.
வீக்லி ட்வைஸ் வருதுன்னா கண்டிப்பாக மைக்ரேன் தான். ஏன்னா தலைவலியை வந்து எல்லாமே மைக்ரேன்னு சொல்ல முடியாது. சைனசைட்டிஸ், சளி உறைஞ்சிருக்கிறதும் இங்கே தான் வலிக்கும். அப்படி அந்த மாதிரி டிப்பிக்கல் ஹெட்டேக் என்ன பண்ணும், காலையில் எழுந்ததுமே இருக்கும், மதியானம் கொஞ்சம் இந்த வெயில் ஏற ஏற அதிகமாகிட்டே வரும், மதியானத்துக்கு மேலே அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சிரும். அப்படின்னா அது சைனஸில் உறைஞ்சிருக்குன்னு அர்த்தம், சளி உறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இது ஹிஸ்ட்ரியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு உடனே தலைவலி என்ன உடனே நீ போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வா, எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வா, அதெல்லாம் தேவையில்லை.
சேலம் மாவட்டம்.
கிளினிக்கலாக ஒரு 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 நிமிஷம் செலவு பண்ணணும் பேஷண்ட்டுகிட்ட. உங்களுக்கு என்ன செய்யுது, அந்த தலைவலி எப்படி இருக்குது, எந்த பக்கமாக இருக்குது, அது கூட இந்த மாதிரி வாமிட்டிங் எதாவது இருக்கா, அல்லது தலைவலி வரும்போது இந்த காலையில் வந்து அப்படியே சாயந்தரம் கூடி குறையுதா, இந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் கேள்வியிலே நீங்கள் வந்து பதில் அந்த வந்துடும், அந்த டயக்னோசிஸ் வந்துடும். அதுக்குரிய மாத்திரைகளை எடுத்திங்கன்னா அது நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, ரொம்ப சைடு எஃபெக்ட்லாம் இல்லாத நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. உங்கள் மருத்துவரை அணுகி நீங்கள் மாத்திரை கேளுங்க.